ஒருங்கிணைத்து ஒவ்வொரு அவதார நிலைகளிலும் என்ன நிகழ்ந்தது அதை சிவசபையோடு சிவசபை ஆசானோடு ஒப்பிட்டு அற்புதமாக நிகழ்த்திய உரை ஆதி கைலாய சிவசூட்சம நூல் உரையே என கூறி ஆற்றல் மிகுந்த சிந்தைக்குள்ளே அற்புதமான வாழ்வியல் கண்ட நெறிமுறைகளையெல்லாம் கண்ட மனிதர்களையெல்லாம் பெற்ற அனுபவங்களையெல்லாம் கோர்த்து உயர்வான உரைக்குள்ளே உயர் சபையின் உயர் நிலையை உயர்த்தி வைத்து தாழ்த்தி வைத்து பேசிய மேன்மக்கள் என்கின்ற அற்புதமான மேல்நிலை கொண்ட ஆன்ம ஈக பயணம் அதை அற்புதமாக என் நிலை கொண்ட போதும் இறை நிலை மறவாது, ஈகை நிலை மறவாது, தர்மத்தின் வழிதனை மறவாது பயணப்பட்டு நல் இறை பிரபஞ்சத்தின் அனுக்கிரகத்தால் நல் மைந்தர்களை பெற்றெடுத்து நல் வாழ்வியல் நெறிமுறைகளை தன்னுடைய அத்தகைய மைந்தர்களுக்கும் புகுத்தி அற்புதமாக தர்ம வழியிலே பயணப்பட்டு வருகின்ற நீங்கள் சபைக்கு வருவதற்கு முன்பாகவே தர்ம யுகத்தில் பயணப்பட்ட தம்பதிகள் அகத்தியன் சூழ் உங்களை வழி நடத்தி அற்புதமாக சபை கண்ட நேரம் முதல் சபையின் அனுக்கிரக உயர் சூட்சமத்தால் நீங்கள் வழி நடத்தப்பட்டீர்கள் என்கின்ற உயர் சூட்சமத்தை கூறி அடைகின்ற நேரம் பெறுகின்ற நேரம் வழி நடத்துகின்ற அற்புதமான அகத்தியம் அமர் சபை நோக்கி வந்து தங்களை இணைத்து கொண்டு வாழ்விலே நிறை நிலை கண்ட அற்புதமான நிகழ்வினை இறை உரை தளத்திலே கண்டு அற்புதமாக மகிழ்ந்திருக்கின்ற தம்பதியர்களை வாழ்த்தி இது போன்ற புரிதல் நிலையுள்ள சீடர்கள் என் நிலை கொண்ட போதும் பணிவு நிலை கொண்டு அற்புதமாக சபை எதற்காக உருவாக்கப்பட்டது, எத்தகைய நோக்கம் கொண்டு பயணப்படுகின்றது என்கின்ற உயர் புரிதலுக்குள்ளே அனைவரும் வந்து ஒன்றும் தெரியாது சொல்லிக் கொடுக்கது இறை சபை, இறைமகான் நூல், இறை சித்தர்கள் என்பதை மனதிலே எண்ணி நீங்கள் என் நிலையில் இருந்த போதும் வந்து அமரும் போது இறை பிரபஞ்சம், இறை பேராற்றல், இறைமகா பேராற்றல் உங்களுக்கு நல் ஞான நிலைகளை வினை நிலைகளை அகற்றும் போது உயர் ஞான நிலைகள் உங்களுக்குள் புகுந்து அற்புதம் நிகழ்த்தும் என்பதை அற்புதமான ஒவ்வொரு தருணங்களையும் சிவசபையின் வளர்ச்சிக்குண்டான படிக்கற்களாக போட்டு அற்புதமான ஏணியில் இருக்கின்ற பளுவாக பயன்படுத்தி அத்துணை நிலைகளையும் சிவசபைக்காக பார்த்து பார்த்து சித்தன் செய்கின்றான் என்கின்ற வார்த்தையை உங்கள் நினைவுக்குள் கொண்டு வந்து இவர்கள் உரைத்த உரையும் அத்தகைய நிலைக்குண்டான ஒரு படிக்கட்டே என்பதை யாவருக்கும் உணர்த்தி அனைவரும் நல் தம்பதிகளாக, உயர் தம்பதிகளாக, உயர் சபை தொடர்பாளர்களாக இருந்து எத்தனை மேல் நிலை கண்டபோதும் இறை நிலை ஒன்றே உயர்நிலை, தர்ம நிலை ஒன்றே அற்புதமான தரணியிலே பயணப்பட ஏற்றுகின்ற தரணியிலே பயணப்பட ஏற்ற வழித்தடம் என்பதை அனைவரும் புரிந்து கொண்டு தர்மத்தின் வழி நடக்க தர்ம சபையாய் அமர்ந்திருக்கின்ற சிவசபையிலே தங்களை இணைத்து கொண்டு நல் தர்மயுக மாற்றத்திற்காக பயணப்படுங்கள் என்கின்ற நிகழ்வினை உங்களுக்கு, உரையினை உங்களுக்கு, ஆணையினை உங்களுக்கு, கட்டளையினை உங்களுக்கு அகத்திய பெருமகனாரின் பிரபஞ்சத்தின் திருவடியிலே இருந்து உங்களுக்கு சமர்ப்பித்து வாருங்கள் பணியாற்ற, வாருங்கள் பணியாற்ற. வண்டானம் எல்லையிலே காத்திருக்கின்ற சித்த தேவ கணங்களுடன் எல்லைகள் தாண்டி எல்லையில்லா உலகங்களே பயணப்பட்டு அற்புதமான நல் கிளை சபைகள், உயர் சபைகள் ஆழி தாண்டி அமைத்து அற்புதமாக உயர் மாற்றம் காண இருக்கின்ற அற்புதமான பயணமதிலே, இறை பயணமதிலே அனைவரும் கலந்து கொண்டு அற்புதம் நிகழ்த்த வாருங்கள் என அழைப்பு விட்டு அமர்கிறோம். ஓம் அகத்தீசாய நமக, ஜெகதீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக.